الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. بوب الإمام ابن حجر رحمه الله في كتابه بلوغ المرام باب نواقض الوضوء. عن أنس بن مالك رضي الله عنه قال: كان أصحاب رسول الله صلى الله عليه وسلم على عهده ينتظرون العشاء ثم تخفق حتى تخفق رؤوسهم ثم يصلون ولا يتوضؤون. أخرجه أبو داود وصححه الدارقطني وأصله في مسلم. அன்புக்குரிய முஸ்லிம்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய புதிய பாடம் தூய்மை சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பின் கீழ் ஒதுவை முறியடிக்கக்கூடிய செயல்கள் அல்லது விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள் ஒதுவை நாம் ஒது செய்த பிறகு அந்த ஒதுவை முறியடிக்கக்கூடிய இதாக இருக்கின்றது என்ற இந்த தலைப்பில் வரக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கலாம். முதல் ஹதீஸ் அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸும் தாருகுத்னி வரக்கூடிய ஹதீஸ் மற்றும் இதனுடைய அசல் சஹி முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நூலில் இருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள் சஹாபாக்கள் இஷாவுடைய தொழுகைக்காக காத்து கொண்டிருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள், காத்து கொண்டிருப்பார்கள். எதுவரை என்றால் அவர்களுடைய தலை குனிந்து விடும். காத்து கொண்ட நிலைமையில் அவருடைய தலை குனிந்த நிலைமையில் இருக்கும். சும்ம யுஸல்லூன், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள், அங்கு அவர்கள் தொழுகையை தொழுவார்கள். வலா யத்தவத்தஊன், அங்கு ஒதுவை செய்ய மாட்டார்கள். இந்த ஹதீஸ் அசல் ஹதீஸ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், இல்லைன்னு முழுமையாக அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒதுவை பற்றி நாம் அறிந்தோம். ஒதுவை முறியடிக்கக்கூடிய விஷயங்கள் நாம் சுருக்கமாக அறிய வேண்டும் என்றால், நம்முடைய மர்மஸ்தலத்திலிருந்து எந்த ஒரு விஷயம் வெளியேறினாலும் நம்முடைய ஒதுவை முறித்துவிடும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மர்மஸ்தலத்திலிருந்து மலம் மற்றும் சிறுநீர் மற்றும் மலம் ஜலமென கழிக்கக்கூடிய வெளியேறக்கூடிய இடத்திலிருந்து எந்த ஒரு விஷயம் வெளியேறினாலும் அது நம்முடைய ஒதுவை முறித்துவிடும். அது இரத்தமாக இருக்கட்டும், அல்லது காற்றாக இருக்கட்டும், அல்லது சிறுநீராக இருக்கட்டும், அல்லது கழிவாக இருக்கட்டும், இப்படி அனைத்து விஷயம் சீலாக இருக்கட்டும், சடமாக இருக்கட்டும், அனைத்துமே மர்மஸ்தலத்திலிருந்து வெளியேறக்கூடிய அது ஒதுவை முறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இந்த ஹதீஸில் இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டது. சஹாபாக்கள் இந்த இஷாவுடைய தொழுகைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் எல்லா தொழுகையும் அதனுடைய முதல் நேரத்தில் தொழுவது என்பது சிறந்ததாக இருக்கின்றது, இஷாவுடைய தொழுகையை தவிர. இஷாவுடைய தொழுகை என்பது கடைசி நேரம்தான் சிறந்த நேரமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய ஹதீஸில் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் கூறினார்கள், இரவுடைய மூன்றில் ஒரு பங்கு முடிந்த பிறகு, ஒரு பங்கு முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த நேரம்தான் சுலுசுல்லை, குறிப்பாக இந்த நேரம்தான் இஷாவுடைய தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக சஹாபாக்கள் அதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். வுது செய்த வண்ணமாக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது தன்னுடைய அறையிலிருந்து வெளியேறி வந்து தொழுக வைப்பார்களோ அதுவரை அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அப்படி காத்து கொண்டிருக்கும் பொழுது சில நேரத்தில் நமக்கு தூக்கம், சிற்று உறக்கம் ஏற்படும், சில நமக்கு அசைவு ஏற்படும், அசதி ஏற்படும். இதையெல்லாம் நம்முடைய ஒதுவை முறியடிக்காது. சிறிது தூக்கமும் அசதியும் அல்லது களைப்பும் இது நம்முடைய ஒதுவை முறியடிக்காது. பொதுவாக நாம் பார்ப்போம், ஜுமாவுடைய உரையில் ஜுமாவில் இருக்கும் பொழுது சிலர் வேலை களைப்பினால வந்து விடுவார்கள். வந்து உட்கார்ந்து அவருடைய தலை முழுமையாக குனிந்து விடும். இப்போ இந்த விஷயத்தினால ஒது முறியாது. ஒது எப்பொழுது முறியும்? ஆம், இது தூக்கம் என்பது வெறும் ஒரு தூக்கம் என்பது நம்முடைய ஒதுவை முறியடிக்கக்கூடிய விஷயம் அல்ல. மாறாக ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப்பிங் வருவதுதான் நம்முடைய ஒதுவை முறியடிக்கக்கூடியதார். ஏனென்றால் ஆழ்ந்த தூக்கத்தில் மனிதன் என்ன நடக்கின்றது என்று அவன் அறிய மாட்டான். அவனுடைய உடலிருந்து ஏதாவது வெளியேறி இருக்கலாம், காற்றோ மற்ற ஏதாவது ஒரு வெளியேறிக்கலாம், அவன் உணர மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது தன்னை அவன் அறியாமலே வெளியேறக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆகையால் தான் உலமாக்கள் ஆழ்ந்த தூக்கம் ஒருவன் தூங்கிவிட்டான் என்றால் அந்த நேரத்தில் அவன் ஒது செய்ய வேண்டும் என்றால் ஒது முறிந்துவிடும்.
பொதுவாகவே தூக்கம் என்பது ஒதுவை முறியடிக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏனென்றால் இந்த ஹதீஸில் சஹாபாக்கள் காத்து கொண்டிருப்பார்கள் தொழுகைக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வருவாங்க, அந்த நேரத்தில் அவர்களுக்கு அசதி, சிற்று உறக்கம் ஏற்படும். எதுவரை என்றால் அவருடைய தலை குனிந்த நிலைமையில் இருப்பார்கள் என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். வலா யதவத்தஊன், தொழுகைக்காக எழுந்து நிற்பார்கள், அங்கு ஒது செய்ய மாட்டார்கள். ஆக தூக்கம் என்பது ஆழ்ந்த தூக்கமாக இருந்தால்தான் நம்முடைய ஒது முறியடியும். அதே போல நம்முடைய ஒதுவை முறியடிக்கக்கூடிய விஷயத்தை நாம் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்த்தோம். ஒருவர் இந்த முறியடிக்கக்கூடிய விஷயத்தில் சில நேரத்தில் நம்முடைய வயிற்றில் சில சத்தம் ஏற்படும் தொழுது கொண்டிருக்கும் பொழுது, அல்லது ஒதுவை நாம் செய்த ஒதுவுடைய நிலையில் சில நேரம் வயிற்றில் ஒரு கடபடான்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன யோசிப்போம், ஓ நம்முடைய காற்று தான் வெளியேறிவிட்டது என்று நாம் உணர்வோம். ஆக அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது மாதிரி ஒருவருக்கு ஏற்பட்டது என்றால், தன்னுடைய வயிற்றில் ஒரு அளவுக்கு ஒரு சப்தம் அவர் உணர்ந்தார் என்றால், எதுவரை காற்று வெளியேறவில்லை என்று உறுதி இல்லையோ அதுவரை அவர் தொழுகையை விட வேண்டாம். ஒன்று, நாம் காற்று உறுதியாவது எப்படி? ஒன்று சப்தம் நாமே உணர்வோம், காற்று வெளியேறக்கூடிய சப்தம் உணர்வோம், அல்லது வாடை, அதனுடைய துர்நாற்றம் தெரியும். அதனால நம்ம புரிந்து கொள்ளலாம் ஒது முறிந்துவிடும். வெறும் தம்முடைய வயிற்றுல சத்தம் வருவதனால் சில நேரத்தில் பசியிட இருக்கும் பொழுதும் அந்த சத்தம் வரும், சில நேரத்தில் சஜிதாவில் இருக்கும் பொழுதும் அந்த சத்தம் வரும். இது ஒது முறியடிக்கக்கூடிய விஷயம் அல்ல. நாம் அந்த நேரத்தில் உறுதி கொள்ள வேண்டும், எனக்கு காற்று வெளியேறியா இல்லையா, சத்தம் நான் இதை கேட்டேனா இல்லையா என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். லா யன்சரிஃப், தொழுகை விட்டு அவர் வெளியேற வேண்டாம். ஹத்தா யஸ்மஅ சௌதன், எதுவரை அந்த சத்தத்தை கேட்கவில்லையோ, அவ் யஜித ரீஹன், அல்லது அந்த துர்நாற்றத்தை, அந்த வாடையை அவர் நுகரவில்லையோ, அதை அவர் உணரவில்லையோ, அதுவரை அந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸு இன்னும் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்களை நாம் பார்க்கலாம், எந்தெந்த விஷயங்கள் பொது முறியடிக்கக்கூடிய. ஆக சுருக்கமாக நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய மர்மஸ்தலத்திலிருந்து எது வெளியேறினாலும் அது நம்முடைய ஒதுவை முறியடிக்கும். இரண்டாவது, ஆழ்ந்த தூக்கம் நாம் தூங்கிவிட்டோம் என்றால் அங்கும் நம்முடைய ஒது முறிந்துவிடும்.
மூன்றாவது சப்தம் எதுவரை நாம் அதை காற்று வெளியேறக்கூடிய சப்தம் என்று உறுதிப்படுத்த மாட்டோம் அல்லது அந்த வாடையை உறுதிப்படுத்த மாட்டோமோ அதுவரை நாம் நம்முடைய தொழுகை விட்டு செல்ல அதை விட தேவையில்லை. இதை தவிர நம்முடைய உடலிலிருந்து ரத்தம் கசிந்தாலோ, சீழ்சலம் வெளியேறினாலோ, அல்லது மனிதன் வாந்தி எடுத்தாலோ, மனிதனுடைய மூக்கிலிருந்து இந்த மூக்குடைய தண்டிலிருந்து ரத்தம் கசிந்தாலோ இதனால் ஒது முறியாது. இதனால் ஒது முறியாது. அன்புக்குரியவர்களே, ஒருவர் வாந்தி எடுத்து விட்டார் என்றால் அதனால் ஒது முறியாது. அதே போல ரத்தம் பீரிட்டு வெளியேறினாலும் சரி, கசிந்து ப்ளீடிங் ஆனாலும் சரி, நம்முடைய உடலில் இருந்து மர்மஸ்தலத்தை தவிர நம்முடைய உடல் உறுப்புகள், கை, கால், முகம், இப்படி இந்த இடத்திலிருந்து வெளியேறினால் அதுவும் ஒது முறியாது. அதற்கு ஆதாரம் சஹாபாக்கள் போர்க்களத்தில் சென்ற ஒரு முறை சென்று திரும்பி வரும்பொழுது இரவில் இருவர் காவல் காப்பதற்காக பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதில் ஒரு சஹாபி, அப்பாத் இப்னு பஷீர் என்ற ஒரு சஹாபி, சரி நான் ஏன் வீணப்படுத்த வேண்டும், இந்த நேரத்தை வீணாக்க வேண்டும் என்று அவர் தொழுக ஆரம்பித்தார். தஹஜ்ஜுடைய தொழுகை ஆரம்பித்து இரவு தொழுகை. அந்த நேரத்தில் எதிரியாக இருக்கக்கூடியவன் பழியை வாங்க வேண்டும் என்பதற்காக தூரத்திலிருந்து அம்பை அவன் வீசினான். அது அவருடைய தொடையில் வந்து பட்டது. அவர் தன்னுடைய தொழுகையை தொடர்ச்சியாக தொழுது கொண்டிருந்தார். எதுவரை என்றால் அவருடைய உடலிருந்து ரத்தம் பீரிட்டு வெளியேறி அங்கு அதை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, உங்களுடைய ரத்தம் வெளியேறிவிட்டது, அதனால் ஒது முடிந்து விட்டது என்று சொல்லல. ஆக இந்த விஷயம் நாம் சொல்ல இந்த படித்த எந்த ஒரு விஷயமும் இருக்கிறீர்களே, இதனால் நம்முடைய ஒது முறியுது என்றால் இதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும். இது வாந்தி வந்தா முறிஞ்சிருவாங்கன்னா எங்க ஆதாரம்? ரத்தம் வந்து வெளியேறிச்சு எங்க ஆதாரம்? கிடையாது. காற்று வெளியில எங்க ஆதாரம்? ஹதீஸ்ல இருக்கின்றது. நாம ரெஸ்ட் ரூமை அல்லது இயற்கையான தேவைக்கு சென்றோம் என்றால் எங்க ஆதாரம்? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். இப்படி ஆதாரத்துடன் இருந்தால்தான் அது நம்முடைய ஒது முறியடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இல்லை என்றால் ஒது முறியாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இன்னும் சில விஷயங்களை நாம அறியலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை உணர்ந்து நம்முடைய அமல்களை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.